வணக்கம் friends. So my V three ads M D சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெயிலுக்கான அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பெயிலுக்கான ஹியரிங் தேதி வந்து வந்துருச்சு, இருபத்தாறாம் தேதி இன்றைக்கி தான் வந்து பார்த்தோன்னா ஸோ கேஸோட ஹியரிங் வந்து இன்றைக்கி வந்து நடக்க போகுது. ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து எம்டி சார் வந்து ஈவினிங்குள்ளார வந்து வெளியே வந்துடுவார். ஸோ இந்த பெயிலுக்கான அப்டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக காமிக்கிறேன். கொடுத்துருக்காங்க பாருங்கள் கேஸோட டீட்டெயில்ஸு. ஸோ ஃபில்லிங் டேட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், லெவன்த் அன்னைக்கு வந்து ஃபில்லிங் பண்ணியிருந்தாங்க டேட்டு. அதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து பாருங்கள் எயிட்டீன்த் செப்டம்பர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் டேட்டுனே கொடுத்துட்டாங்க பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர்னே வந்து கேஸ் ஸ்டேட்டஸில் வந்து வந்துருச்சு. ஸோ ஐபிசி ஃபோர் டுவெண்ட்டி கேசஸ்ன்னு சொல்லி ஏபின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஹானரபிள் ஜஸ்டிஸ் வந்து பாருங்கள் தமிழ்ச்செல்வி மேடம் தான் வந்து ஸோ இதை வந்து இப்போ வந்து இந்த கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ கிரிமினல் செக்ஷன்லேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அட்வொகேட்டோட நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சத்யானந்தோட பெட்டிஷனோட நேம்லேருந்து எல்லாமே வந்து பாருங்கள் இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர்னே வந்து உங்களுக்கு இந்த கேஸோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஹியரிங் டேட்டுமே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஈவினிங்குள்ளார வந்து கண்டிப்பாக வந்து எம்டி சாருக்கு வந்து பெயில் கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கான அப்டேட் எல்லாமே வந்து வரும். ஸோ எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வந்து எம்டி சாருக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கண்டிப்பாக சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ பெயிலில் வந்து ஸோ கண்டிப்பாக வந்துடுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக தான் வந்து இருக்குது. எல்லாம் மெரிட் பெயிலில் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை நாள் நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து கிடைக்கும்னு நம்ம வந்து நம்புவோம். Thank you friends.